ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது லெவல் 3 யோகாவாக பார்த்துட்டு வரோம். இது ஜென்ரல் ஹெல்த்தில் உள்ளவங்க, உடலில் அறுவை சிகிச்சை செய்யாதவர்கள், உடல் இயக்கம் மன இயக்கம் நன்றாக இருக்கின்றவர்கள் இந்த பயிற்சியை யோகாசனங்களை செஞ்சுக்கலாம். சற்று வயதானவர்கள் இந்த ஆசனங்களை தொடர்ந்து வரக்கூடிய முதிரைகளை மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஸோ இன்றைக்கு நம்ம அந்த வகையில் பார்க்கக்கூடியது, நிறைய நபர்களுக்கு கழுத்து வலி, கழுத்து தசைப்பிடிப்பு, தோள்பட்டை வலி, தோள்பட்டை தசைப்பிடிப்பு, இதனால் பல வகையான அவதி ஏற்படுகின்றது. இதற்கு நம்ம பல வகையான பயிற்சிகள் கொடுத்துருக்குறோம். இதில் நம்ம இன்றைக்கு பார்க்கக்கூடியது லெவல் 3யில் இருக்கக்கூடிய ஒரு பயிற்சிகள் என்ன. சற்று ஒரு அட்வான்ஸ் ஸ்டேஜ் ஆஃப் ஆசனங்களையும் அதோடு சேர்த்து முத்திரைகளையும் பயிற்சி பண்ணும் பொழுது நமக்கு இரட்டிப்பு பலன் கிடைக்கும். இப்போ நிறைய ஐடி பீப்புள், ஒரே இடத்தில் அமர்ந்து வேலை செய்கின்றவர்கள், அவர்களுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கழுத்து தசை பிடிப்பு, கழுத்து எலும்பு தேய்மானம், கழுத்து திருப்ப முடியாத நிலை அந்த மாதிரி ஏற்படுகின்றது. இது அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களும் இன்றைக்கு கற்றுக் கொடுக்கறத பொறுமையாக பயிற்சி பண்ணுங்கள், நல்ல பலன் கிடைக்கும். இன்றைக்கு நமக்கு அந்த பிரச்சனை இல்லை, ஆனால் உங்களுடைய நேச்சர் ஆஃப் ஒர்க் ஒரே இடத்தில் அமர்ந்து வேலை செய்வது, அவர்கள் எல்லோருக்குமே இப்போ வலி வரட்டா கூட அந்த பயிற்சியை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஃப்யூச்சரில் அந்த மாதிரி வலியே வராது. கழுத்து தசை பிடிப்பு இருக்காது, கழுத்து தேய்மானம் ஏற்படாது. இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகள் இதற்கு மட்டும் பலன் இல்லை. இதை ப்ராக்டிஸ் பண்ணும்போது இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருக்கும், இதய வாழ்வுகள் நன்றாக இயங்கும். ஸோ நம்ம ஒரு ஹிப் ரைசிங், இடுப்பை உயர்த்தக்கூடிய எளிமையான ஒரு ஆசன நிலையோடு சேர்ந்து ஒரு பயிற்சிகளை பார்க்க போகிறோம். அதனை தொடர்ந்து சின்ன சின்ன முதிரைகள் பார்க்க போகிறோம். அதே மாதிரி மச்சாசன நிலைகள் பார்க்க போகிறோம். ஸோ இதை நீங்கள் அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நம்ம கழுத்தில் பெல்ட் போடுறது இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் ஃப்யூச்சரில் வராது. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது ஹிப் ரைசிங்கில் இருக்கக்கூடிய ஒரு 3 நிலைகள் பார்க்க போகிறோம். இந்த பயிற்சி செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி. இப்போ கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ பொறுமையாக அந்த ஹிப் ரைசிங் நிலைக்கு போவோம். ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ 2 காலும் மடிச்சுக்கோங்க, ஒரு 2 ஃபீட் அகட்டி வச்சுக்கோங்க. கை சைடில் வச்சுக்கோங்க. இப்போ மெதுவாக ஹிப் மட்டும் ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. 5 second normal breathing. மீண்டும் ஒரு முறை மெதுவாக ஹிப் மட்டும் ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 2 கையும் பக்கவாட்டில் வச்சுக்கோங்க.
மெதுவாக ஹிப் ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. மீண்டும் ஒரு முறை மெதுவாக ஹிப் ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. ரெண்டு கை தலைக்கு பின்னாடி ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. ஹிப் ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணி. மீண்டும் ஒரு முறை ஹிப் ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. Normal breathing. இப்போ அர்த்த சிரசாசனம் அப்படிங்கிற ஆசனம் பண்ண போகிறாங்க. அது ஒவ்வொரு நிலையாக பார்ப்போம். பொறுமையாக எழுந்து உட்காந்துக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி வஜ்ராசனம் கொஞ்சம் எழுந்துட்டு இப்போ அப்படி கீழே குனிஞ்சு தலை உச்சந்தலை கீழே வச்சுக்கோங்க. மெதுவாக ரெண்டு கால் மட்டும் ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். அப்படி வஜ்ராசனத்தில் உட்காந்து கண்ணை மூடி ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்ப்போம். உச்சந்தலை கீழே வச்சுக்கோங்க, கை பின்னாடி வச்சுக்கோங்க. மெதுவாக ஹிப் ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். வஜ்ராசனம். அப்படியே கண்ணை மூடி ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ மச்சாசனம் அப்படின்னு பண்ண போகிறாங்க. அப்படி திரும்பி ஃப்ளாட்டாக படுத்துக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. ரெண்டு கால் சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ கை உதவியோட கழுத்து மட்டும் நல்லா அந்த மாதிரி உச்சந்தலை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. கை அப்படி முன்னாடி வச்சுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக கை உதவியோட கழுத்து நேராக வச்சுக்கோங்க, தலையை நேராக வச்சுக்கோங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் ப்ரீத்திங். மீண்டும் ஒரு முறை ரெண்டு கையினால் கழுத்து உச்சந்தலை நல்லா கீழே கொண்டு வந்துக்கோங்க. ரெண்டு கை முன்னாடி வச்சுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. 5 second normal breathing. அப்படியே எழுந்து சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ சுகாசனத்தில் அனுசாசன முதிரை பண்ண போகிறாங்க. கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூன்ய முத்திரை பண்ண போகிறாங்க. நடுவிரல் மடிச்சுக்கோங்க. அதனோட மையத்தில் கட்டை விரல். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாயு முத்திரை, ஆள்காட்டி விரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மேத்தில் கட்டை விரல். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. அனுசாசன முத்திரை. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். இந்த முத்திரை செய்யும் பொழுது தோள்பட்டை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பிடிப்பு, தசைப்பிடிப்பு நீங்குவதாக எண்ணுங்கள். இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய தசைப்பிடிப்பு நீங்குவதாக எண்ணுங்கள். இடுப்பு எலும்பு திடமாக இயங்குவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சூன்ய முத்திரை, நடுவிரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மேத்தில் கட்டை விரல். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. வாயு முத்திரை, ஆள்காட்டி விரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மேத்தில் கட்டை விரல். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வஜ்ராசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. பொறுமையாக வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. வஜ்ராசனம் போட முடிந்தவர்கள் வஜ்ராசனத்தை மட்டுமே இந்த பயிற்சி பண்ண போகிறோம். அனுசாசன முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சூன்ய முத்திரை, நடுவிரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மயத்தில் கட்டை விரல். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. வாயு முத்திரை, ஆள்காட்டி விரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மயத்தில் கட்டை விரல். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். சின்முத்திரை, பெருவிரல், ஆள்காட்டு விரல் நுனி. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ உங்கள் மனசு அப்படி முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி மூலாதார மையம், அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும் ஒரு நிமிடம். நமது முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி, அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். கோநாடு சுரப்பி நன்றாக சுரப்பதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும் 1 நிமிடம் முதல் 2 நிமிடங்கள். நேயர்களே, இன்றைக்கு கொடுத்த பயிற்சி மிக அழகான பயிற்சி. பொறுமையாக நிதானமாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். குறிப்பாக ஒரே இடத்தில் அமர்ந்து வேலை செய்கின்றவர்களுக்கும் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் அந்த கழுத்து எலும்பு தேய்மானம், கழுத்து பிடிப்பு, கழுத்து பகுதியில் தசைப்பிடிப்பு, இடுப்பு எலும்பு தேய்மானம், இடுப்பு எலும்பு வலி போன்றவைகள் வராது. பெண்களுக்கும் இந்த மாதவிடாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் முழுமையான தீர்வு கிடைக்கும். அந்த காலகட்டத்தில் ஏற்படுகின்ற இடுப்பு வலி வராமல் வாழக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி. தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.